Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் உங்களை மதிக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்களை சில விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஸோ என்ன அப்படின்னா, யாருக்கும் ஒன் டைம்க்கு மேலே கால் செய்யாதீங்க. என் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு இங்கே பதிவு பண்ணுறேன் நண்பா. யாரும் கேட்காம நீங்களாவே போயிட்டு அட்வைஸ் கொடுக்காதீங்க. அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஸோ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத மற்றவங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தாதீங்க. ஸோ எல்லாமே சீக்ரெட்டு கொஞ்சம் இருக்கணும். ஸோ ஒவ்வொரு பர்சன்ஸ்க்கும் சில சீக்ரெட்டுன்னு கொஞ்சம் இருக்கும். ஸோ சீக்ரெட்டு தெரிகிற வரைக்கும் ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட் இருக்கும். அந்த சீக்ரெட்டை நீ எல்லாத்துட்டையும் தெரியப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்களா அப்படின்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்காதீங்க. கொஞ்சமாக பேசுங்க. குறிப்பிட்ட நபர்கள்ட்ட மட்டும் பேசுங்க. எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நினைக்காதீங்க. வித்தியாசமான முறையில் பணம் சம்பாதிக்க கற்றுக்கோங்க நண்பா. ஸோ ஒரு சின்ன மெசேஜ். கர்ப்பிணிகள் பிரசவம் பார்க்கிறார் சிற்பி. ஸோ ஒரு முக்கியமான விஷயங்க சொல்கிறேன், பதிவு பண்ணுறேன் நண்பா. உன்னால் அஞ்சு பைசாவுக்கும் பிரயோஜனம் இல்லை. திங்கிற சோத்துக்கு நடு ரோட்டில் போய் நிற்ப. நீ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவ. உன்னால் உருப்படவே முடியாது. உன்னால் எங்களுக்கு நஷ்டம். எங்கேயாச்சும் போய் சாவு. நீ பிறந்ததே வேஸ்ட்டு. ஸோ இது மாதிரி நிறைய குத்தி கொடைஞ்சி வசைப்பாடும் எதிர்மறையான வார்த்தைகளால் உங்களை ஊக்கம் இழக்க செய்யும் நண்பா. ஸோ பெற்றோர்களோ அல்லது உறவினர்களோ எவராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து விலகிவிடு. உன்னை தகுதியான இடத்தில் கொண்டு போய் சேர்க்க பிரபஞ்சம் விரட்டி அடிக்கிறது என்பதை புரிந்து கொள். நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை. பிரபஞ்சத்தின் திட்டங்களை புரிந்து கொள் நண்பா. ஒரு சிலருக்கு நாம் நாய் போலத்தான். எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அவருக்கு தேவையானவர் வந்தவுடன் ஓரமாக கட்டி வைத்து விடுவார்கள். ஸோ நண்பா, டெய்லி கஷ்டப்பட்டு முப்பது நாள் வேலை செஞ்சு சம்பாதிச்ச காசு தான் அது. ஸோ ஒரு ரூபா செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோ, அந்த ஒரு ரூபா மறுபடியும் சம்பாதிக்க எத்தனை நாள் ஆகும் என்று. காசு ஓடும் நேரம் ஒரு நிமிஷம்தான். ஆனால் அதை சம்பாதிக்க ஒரு மாதம் போராடணும் இல்லையா? நீ சம்பாதிச்ச ஒவ்வொரு ரூபாயும் மதிக்க கற்றுக்கோ. ஸோ அழகிற்கு ஒருத்தரை காதலித்தால் அது ஆசை. பணத்திற்காக ஒருவரை காதலித்தால் அது வெறும் தேவை. அன்பிற்காக ஒருவரை நேசித்தால் அது வெறும் ஈர்ப்பு நண்பா. காதலிக்கிறார் என்பதற்காக காதலித்தால் அது வெறும் அனுதாபம். காரணமே இல்லாமல் காதலித்தால் அது காதல். காரணம் தெரியாத காதலே அது உன்னோடுதான். ஸோ எந்த ஒரு உறவா இருந்தாலும் சரி, தாய், தந்தை, உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் உன் கனவுகளை ஆதரிப்பவர்களாக இருந்தால் மட்டும் அவர்களிடம் அதை பற்றி பேசு. மற்றவர்களை உதறி தள்ளிவிட்டு உன் லட்சிய கனவை நோக்கி ஓடு, துரத்து, வேட்டையாடு. உனக்காக தான் உன் கனவு காத்திருக்கிறது. உன் கனவு பல பேருக்கு வாழ்க்கையை தரலாம். உங்களால் மட்டும்தான் உங்கள் கனவுகளை நிஜமாக்க முடியும். அந்த ஆற்றல் உங்களிடம் நிரம்பி வழிகிறது. அதை அள்ளி அள்ளி பருகுங்கள், பயன்படுத்துங்கள். பத்து நாட்களில் என்னால் உங்களை ஆளுமையானவராக மாற்ற முடியும். தயங்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஸோ பணம் பலமே இருந்தாலும் படைபலமே நின்னாலும் கல்வி என்ற ஆயுதத்தை மட்டும் விட்டு விடாதே. அனைத்தையும் வழிநடத்துவது அது ஒன்றுதான். ஸோ ஒன்றை அழுது முடிப்பதற்குள் இன்னொன்று வந்து விடுகிறது. அதை சரி செய்வதற்குள் மற்றொன்று வரிசையில் வந்து காத்திருக்கிறது. நீங்கள் சோதிக்கப்படும் போது படைத்தவனை நம்புங்கள். படைகளே வந்தாலும் பதற்றம் இருக்காது. உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக்கொண்டு இருந்தால் வெற்றி உங்களை தேடி வர வெகு காலமாகும் நண்பா. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி. ஸோ கண்ணாக கருத்தாக சில விஷயங்களை செய்யுங்க. சும்மாதான், ஒன்றும் இல்லை. இந்த எளிய வார்த்தைகளுக்கு பின்னால் சொல்ல விருப்பமில்லாத பல விஷயங்களும் சொல்ல முடியாமல் தொண்டைக்குள் சிக்கும் ஆழமான வலிகளும் புதைந்திருக்கலாம். ஏன்னா எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. விவரித்தாலும் எல்லோராலும் புரிந்து கொள்ளவும் முடியாது. அதனால சில நேரங்கள்ல அந்த மௌனத்தையும் மதிக்க கற்றுக்கொள்வோமே. உன் மனதின் அச்சமே உன் முதல் பகைவன். அதை முதலில் வென்றெடு. உன் செயலின் தயக்கமே உன் முதல் தோல்வி. இரண்டையும் தகர்த்தெறிந்தால் வெற்றி உன் காலடியில். இப்போதே தொடங்கு. கண்ணாக கருத்தாக உன் வேலையிலே கவனமாக இன்றே வெல்லு நண்பா. ஸோ எப்போதும் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். சில வேளை கேட்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் அடுத்தவரின் உணர்வுகளையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இங்கு கேட்கவே ஆள் இல்லை என்கிறார்களே பல பேர் இன்றைய தலைமுறை. உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இல்லையேல் உன்னை சுற்றி பல இதயங்கள் மௌனமாய் உடைந்து சிதறும். உன் செவிகளுக்கு எட்டாமலே போய்விடும். ஸோ இங்கு பாதி பேருக்கு செட்டில் ஆகிறதுனா என்னவென்றே தெரியாமல் தான் அந்த வார்த்தையை உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடு வாங்கினா செட்டில், கார் வாங்கினா செட்டில், நல்ல வேலை கிடைச்சா செட்டில், வெளிநாடு போனா செட்டில், வங்கி கணக்குல பணம் இருந்தால் செட்டில் என்று ஒரு பெரிய பட்டியலே வச்சிருக்கிறாங்க. ஆனா யதார்த்தம் என்ன தெரியுமா? ஆயிரம் சம்பாதிப்பவனுக்கு அதற்கேற்ற பிரச்சனை, லட்சம் சம்பாதிப்பவனுக்கு அதற்கேற்ற சுமை, கோடி சம்பாதிப்பவனுக்கு அதற்கேற்ற நெருக்கடி. இங்கு பிரச்சனை இல்லாத மனிதர்களே இல்லை நண்பா. செட்டில் ஆகுதல் என்பது பொருளில் இல்லை, எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் மனதின் பக்குவத்தில் உள்ளது. சோ நாளை எப்படி இருக்கும் என நினைத்து பயப்படாதே. இன்று நீ உயிருடன் இருக்கிறாய் அப்படின்றதே மிகப்பெரிய அதிசயம் தானே. அற்புதத்தை உணர்ந்து இந்த நொடியை ஆனந்தமாய் வாழ்ந்திரு நண்பா. நாளை பற்றிய பயம் வேண்டாம். தீயை தீண்டினால்தான் தீபம் வெளிச்சம் தரும். அதுபோல சில காயங்கள் கண்டால்தான் நம் வாழ்வு மலரும். காயங்களை கண்டு கலங்காதே, அவை உன் வாழ்வை மலரச் செய்யும் விதைகளே.
ஸோ எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லிக்கிட்டாலும் அதை இன்னும் எத்தனை நாள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் புரியவில்லை. ஒருவேளை காலம் பதில் சொல்ல மறுக்கிறதா இல்லையா? அந்த ஒரு நாள் என்பதே வெறும் மாயையா? ஸோ வாழ்க்கையில் அன்பான உறவுகள் கிடைப்பது முக்கியமல்ல, வாழ்நாள் முழுவதும் அன்பாக இருப்பதே முக்கியம். அதுவே உறவின் ஆழத்தையும் வாழ்வின் அர்த்தத்தையும் உணர்த்தும். கண்ணீர் சிந்துவதினால் மனப்பாரம் குறையும் என்கிறது உளவியல். ஆனால் துடைக்க யாருமில்லா தருணங்களில் மிகவும் கொடியது. மனச்சுமை குறைவதற்கு பதிலாக மௌனத்தின் சுமை கூடி எஞ்சியிருக்கும் சிறு நம்பிக்கையும் நசுக்கி விடுகிறது நண்பா. சோ பதவியின் மகுடமோ, பணத்தின் அகந்தையோ, அழகின் கவர்ச்சியோ, குலத்தின் கௌரவமோ மனிதனுக்கு உண்மையான பெருமை சேர்ப்பதில்லை. அவன் பிற உயிர்களிடம் காட்டும் பரிவும் பண்புமே அவனது உண்மையான மணிமகுடமாக இருக்கட்டும். அதுவே அவனை மனிதருள் மாணிக்கமாய் என்றும் ஒளிபர செய்யும். வெளியே புன்னகை, உள்ளே உடைந்து சிதறும் இதயம். இந்த வலி உணராதவர்களுக்கு புரியாது. வலிகளுடன் வாழ பழகியவர்களுக்கு புன்னகையால் வலியை மறைப்பதே வாழ்வின் அன்றாட நரகம். பிறரிடம் மன்றாடி உன் தரப்பு உண்மையை நிலைநாட்ட வேண்டிய நிர்பந்தம் எனில் மௌனமாய் உன் மனதுடன் போராடி அவர்களை விட்டு விலகுவதே நலம் பயக்கும். ஆனால் அந்த நலமே சில நேரம் இதயத்தை அறுக்கும். கூர்வாளாக மாறிவிடுவதுதான் பெருந்துயரம். நடப்பதை மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா வெளி நிகழ்வுகளை விட உன் உள் உணர்வுகளே உன் வாழ்வின் போக்கை நிர்ணயிக்கின்றன. எப்பேற்பட்ட பேரிடி வாழ்வை தாக்கினாலும் அத்தோடு அத்தியாயம் முடிவதில்லை. ஒரு தேநீர் இடைவெளியின் தெளிவில் வாழ்வின் அடுத்த பக்கத்தை புன்னகையுடன் புரட்டும் நெஞ்சங்களே இங்கு அதிகம். தவறை சுட்டிக்காட்டாமல் அடிமையாக வாழ்பவன் அல்ல, தவறை சுட்டிக்காட்டி எதிரியாக வாழ துணிந்தவன். ஆனால் என் நெஞ்சின் துணிவை இந்த சமுதாயம் புரிந்து கொள்வதில்லை. பிழைக்க தெரியாதவன் என்றே என் மீது முத்திரை குத்துகிறது. மலரின் தரம் அதன் நறுமணத்தில் வெளிப்படும். மனிதனின் தரம் அவன் வாய்மொழியில் வெளிப்படும். ஒன்று தென்றலில் கலந்து சுகந்தம் பரப்பும், மற்றொன்றோ உறவை வளர்க்கும் அல்லது பகையை விதைக்கும். பெருங்காற்றில் கலங்காத இமயம் போல் சோதனைகளில் தளராத உள்ளம் கொள். உன் மன உறுதியே சுற்றியிருப்போருக்கு சுடர் விளக்கு. அதுவே உன் சாம்ராஜ்யத்திற்கான திறவுகோல். அதுவே உன் வெற்றிக்கு வழிகாட்டும். அந்த வெற்றி உன் வலிகளை மறக்கச் செய்து ஆனந்த கண்ணீரில் உன்னை நனைக்கும். நேர்மையாக பேசிப்பார், எதிரிகள் வரிசையில் நீயே முதலில் இருப்பாய். அவர்களுக்கு தகுந்த மாதிரி பேசிப்பார், உபசரிக்கும் வரிசையில் நீயே முதலில் இருப்பாய். உண்மைக்கு கிடைக்கும் பரிசு புறக்கணிப்பு, முகஸ்துதிக்கு கிடைக்கும் பரிசு அங்கீகாரம். கற்றுத் தெளிவது கல்வி, பட்டு தெளிவது அனுபவம். கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது. அது மனதில் பதிந்த வடுவை போல என்றும் நினைவில் நிற்கும். ஸோ கண்ணா கருத்தாக சில விஷயங்களை யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னா வாழ்வில் வெற்றி நிச்சயம். Okay, thank you thank you for வாட்சிங்.